தோல்விக்கு புறுகான் சிக்னல் கேலா ஹிரியண்ணா ফুটবল டீம் கொஞ்சம் மேல வருதுங்க எம்எஸ் மூத்த மீரின் வின்னே சார்யா நவீன் சேகர் சைல சென்னை துப்பம் பிளேயர்ஸ் ஹரீஷ் நந்தகோபால் விஷ்ணு விக்னேஷ் देवा जगदीश தமிழ் தினேஷ் கார்க டிவி பரிசு வழங்கப்படுகிறது வின்னே வழங்கப்படுகிறது முதல் பரிசு விபிசிசி ஐம்பதாயிரம் ரொக்கம் ஒரு கோப்பை மாப்பிளமும் ஒரு கோப்பையும் வழங்கப்படுகிறது நகர இளைஞரணி மூன்றாவது பரிசாக முதல் பரிசு ஐம்பதாயிரம் முதல் பரிசு ஐம்பதாயிரம் ஒரு கோப்பை இரண்டாம் பரிசு இருபத்தி ஐந்தாயிரம் ஒரு கோப்பை மூன்றாம் பரிசு கோப்பை இரண்டாவது பரிசு என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா நம்ம தலைவரை பார்த்து அவர் இன்னைக்கு மயக்கத்தில் இருக்கிறாரா யாரு நம்ம தலைவர் இன்னைக்கு பயன்படுத்துவோம் அம்மாங்குற வார்த்தையை எப்ப பயன்படுத்துவான் அம்மா ஆபரேஷன் பண்ணி ஒருத்தனுக்கு வயிறு வலிக்குதுன்னா அம்மா அம்மா அம்மான்னு தான் கத்துவானே ஒளிய எவனாவது அவன் மனைவி பெற சொல்லி வயிறு வலிக்குது லட்சுமி லட்சுமி அப்படின்னு கத்துறேன் ஒருத்தன் நரசம்மா வந்து லட்சுமி அந்த நரசு பேர் லட்சுமி என்னையா கூப்பிட்டிய இது நான் துவைச்சு காய போட்டிருக்க வேட்டி அப்படின்னா அப்புறம் எல்லா மூலையில எந்திரிச்சு ஓடி இருக்கினால் பெண்கள் எப்படி கவரப்படுகிறார்கள் நான் சொன்ன நகைச்சுவைய நான் பட்டிமன்றத்தில் சொன்னதை கேட்டு ரசித்து மீண்டும் என் கன்னத்தை தட்டி பாராட்டிய தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அற்புதமான தலைவர் அப்படிப்பட்ட ஒரு அருமையான ரசிகர் வேட்டி மட்டும் கட்டிட்டு வந்து ஒரு குளத்துல குளிச்சுட்டு அந்த வேட்டியை நல்லா துவைச்சு அலசி போட்டுருக்கேன்னு நாங்கள் பிரைஸ் வாங்கணுங்க பைக் வாங்கினுங்க சீட்டு வாங்கினுங்க இவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியில் நான் ஏன் எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு கேட்கல ஏன்னா ஒரு ஊரில் போய் கேட்டேன் ஐயா நாங்கள் எவ்வளவு நேரம் பேசுறதுன்னு அந்த ஊருக்கு ீ ஒண்ணுமே இல்லாம குளத்துக்குள்ள இருக்காரு அவர் அஜி புல்களை உட்கார்ந்திருக்க அந்த பேட்டையை நான் எப்படி வந்து எடுத்து கட்டுறது

நவீன் சாகர் சலைப்பால் பிளேயர் ஹரிஷ் நந்தகோபால் விஷ்ணு விக்னேஷ் தேவா ஜெகதீஷ் தமிழ் தினேஷ் டிவி பரிசு வழங்கப்படுகிறது முதல் பரிசு ஐம்பதாயிரம் ரொக்கம் ஒரு கோப்பை மாப்பிளமும் ஒரு கோப்பையும் வழங்கப்படுகிறது நகர இளைஞரணி மூன்றாவது பரிசாக முதல் பரிசு ஐம்பதாயிரம் முதல் பரிசு ஐம்பதாயிரம் ஒரு கோப்பை இரண்டாம் பரிசு இருபத்தை ஒரு கோப்பை மூன்றாம் பரிசு கோப்பை

மீண்டும் என் கண்ணத்தை தட்டி பாராட்டிய தலைவர் தான் முத்தமுணறிஞர் டாக்டர் கலைஞர் என்ற அற்புதமான தலைவர் அப்படிப்பட்ட ஒரு அருமையான ரசிகர் வேட்டி மட்டும் கட்டிட்டு வந்து ஒரு குளத்துல குளிச்சுட்டு அந்த வேட்டியை நல்ல துவைச்சி அலசி போட்டுருக்கேன்னுங்க நாங்கள் ப்ரைஸ் வாங்கனுங்க பைக் வாங்கனுங்க சீஜி வாங்கணுங்க இவ்வளோ நெருக்கடிக்கு மத்தியில் நான் ஏன் எவ்வளோ நேரம் பேசுறதுன்னு கேட்கல ஏன்னா ஒரு ஊர்ல போய் கேட்டேன் ஐயா நீங்க எவ்வளவு நேரம் பேசுறது அந்த ஊருக்கு